கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிப்போம். இரண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இரண்டு சாமுவேல் ஐந்து ஆறு. தேசத்திலே குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோட கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதில் பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி, நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை, குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள். தாவீது பெரிய ஒரு யுத்த வீரன். அந்த யுத்த வீரனை பார்த்து சில ஜனங்கள் சொல்லுகிறார்கள், உன்னை குருடர்களும் சப்பானிகளும் தடை செய்வார்கள், நீ அந்த சீயோன் கோட்டையை பிடிக்கவே முடியாது. தாவீது யாருன்னு அந்த ஜனங்களுக்கு தெரியாது போல இருக்கு இல்லையா? தாவீது ஒரு முறை சவுலிடம் தன்னுடைய சாட்சி சொல்லுகிறார். நான் ஒரு முறை சிங்கத்தை கொன்றேன், இன்னொரு முறை கரடியை கொன்றேன், இந்த பெலிஸ்தனையும் கொல்லுவேன் என்று சொல்லி பெலிஸ்தனையும் கொன்று போட்டான். அதே போல் எத்தனையோ யுத்தங்கள் எத்தனையோ யுத்தங்கள் அவருடைய வாழ்க்கையில் வந்தபோது எல்லா யுத்தத்தையும் அவர் ஜெயித்தார் என்றுதான் நாம் வாசிக்க முடியும். ஒரு யுத்தத்திலாவது தாவீது தோத்ததாக நாம் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் புத்திமானாய் அவர் செய்தான் என்று பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்லப்போனா, எதை எதை எப்படி செய்யணும், எப்படி யுத்தத்துக்கு போகணும், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் யுத்தம் செய்கிற ஒரு தேவனுடைய மனுஷன். அந்த மனுஷனையே என்ன சொல்லுகிறாரோ, அந்த மனுஷனையே சிலர் பார்த்து என்ன சொல்றாங்க, உன்னை தடுப்பார்கள், குருடர்கள் தடுப்பார்கள், சப்பானிகள் தடுப்பார்கள். இதை சிந்தித்து பாருங்க.
தாவீதுக்கு இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு சிரிப்பாக இருந்திருக்கும் இல்லையா? நான் ஒரு சிங்கத்தையே கொன்றேன், கரடியே கொன்றேன், கோலியாத்தையும் கொன்றிருக்கிறேன். எத்தனையோ யுத்தங்கள் இந்த வாழ்க்கையில் என்னுடைய ஜனங்களுக்காக ஜனங்களுக்காக நான் யுத்தம் பண்ணியிருக்கிறேன். ஒரு யுத்தத்தில் நான் தோற்றது கிடையாது. ஆனா இந்த ஜனங்கள் இப்படி சொல்லுகிறார்களே, என்னை பற்றி அவர்கள் ஒருவேளை தெரியாமல் சொல்லலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இது நமக்காக எழுதப்பட்ட வார்த்தை. உண்மையிலேயே தாவீது ராஜா அவ குருடர்களும் சப்பானிகளும் தடுப்பார்களானா தள்ளி போட்டு போயிடலாம் இல்லையா? குருடர்களை பத்து குருடர் நம்மளுக்கு எதிராக வந்தாலும் கூட, பத்து முடவர்கள் நமக்கு விரோதமாக வந்தாலும் கூட, நம்ம இந்த பக்கம் ஒரு பத்து பேரையும் தள்ளிடலாம், இந்த பக்கம் ஒரு பத்து பேரும் தள்ளிடலாம். ஏன்னா அவர்களுக்கு நடக்க முடியாது, ஏன்னா இவர்கள் இவர்களுக்கு பார்க்க முடியாது. தாவீது நம்மளால் முடியாது, தாவீதால் முடியும் இல்லையா? தாவீது ஏன்னா அவர் பெரிய ஒரு பலசாலி, நாம் பலவீனமான ஒரு மண்பாண்டமாக இருக்கிறோம். ஆனால் நம்மளால் ஒன்றும் முடியாது. தேவனுடைய தாசன் தாவீதால முடியும். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இது ஏன் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடுகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காகவும் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. சப்பானிகள் என்று சொல்ல போனா யார்? நாம் வேதத்தில் வாசிக்கும் போது ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அதுல ஒரு தேவ மனுஷன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நான் வாசிக்கிறேன். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரதித்திரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல சபைகளில் காணப்படுகிற கூட்டத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய ஆவிக்குரிய சபைகளில் இந்த இரண்டு பேர்களும் இருக்கிறார்கள். குருடர்களும் இருக்கிறார்கள், சப்பானிகளும் இருக்கிறார்கள். சப்பானிகள் என்று சொன்னால் யார்? அவர்கள் தான் இரண்டு மனம் உள்ளவர்கள், குந்தி குந்தி நடக்கிறவர்கள். ஆறாவது அதி நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கும்போது, நொண்டி தன் காலால் குந்தி குந்தி நடக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எதை வெளிப்படுத்துகிறது என்று சொல்லப்போனா, அவர்களால் கேட்ட சத்தியத்தின்படி நடக்க முடியாது.
அவர்கள் ஆவியின்படி நடக்க முடியாது. ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஜீவனத்துக்குரியவர்கள் என்று ரோமர்ல நாம் வாசிக்கிறோம் எட்டாவது அதிகாரத்தில். ஆனால் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களுக்கோ மரண ஆக்கினை உண்டு என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஜனங்கள் சபைக்குள்ள இருந்து நன்றாக ஓடுகிற தேவனுடைய பிள்ளைகளையும் தடை செய்வார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு தேவனுடைய விசுவாசி தேவனுடைய சத்தியத்தின்படி ஆவின்படி நடக்கிறவர்களா இருப்பார்கள். ஆனா அதே சபைக்கு வருகிற ஒரு விசுவாசி மாம்சத்தின்படி நடக்கிறவர்களா இருப்பார்கள். அவர்களால் சத்தியத்தின்படி நடக்க முடியாத சூழ்நிலை. அப்ப என்ன செய்வார்கள்? அவர்களையும் இந்த வலைக்குள் இழுத்து செல்லும்படியாக பிரயாசப்படுவார்கள். நான் தான் நாலு மணி நேரம் ஜெபிக்க முடியல, அவங்க எப்படி ஜெபம் பண்ணலாம், அந்த சகோதரி எப்படி ஜெபிக்கலாம், இந்த சகோதரன் எப்படி ஜெபிக்கலாம், நான் ஜெபிக்க முடியலையே, நான் ஜெபிக்க முடியல, அவர்களுடைய ஜெபத்தையும் தடை செய்யணும் என்பதற்காக என்ன செய்வான் என்றால், அப்படியே நல்ல பிரெயின் வாஷ் பண்ணி உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை தடை செய்வார்கள். ஜெப ஜீவியத்தை குறைக்க செய்வார்கள். வேத வாசிப்பு சமயத்தை குறைக்க செய்வார்கள். ஏன்? அவர்களால் வேதத்தை வாசிக்க முடியல, அவர்களால் ஜெபிக்க முடியல, சத்தியத்தின்படி நடக்க முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வேற யாரும் உங்களை தடை செய்ய மாட்டாங்க. சபைக்குள்ள இருக்கிற குந்தி குந்தி நடக்கிற இருமனம் உள்ளவர்களா இருக்கிற அந்த ஜனங்கள் உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஆவிக்குரிய ஓட்டத்தை தடை செய்வார்கள். பரலோகத்துக்கு நேராக, சீயோன் எருசலேமுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற உங்களை தடை செய்வதற்கு வேற யாரும் வர வேண்டாம், உங்க சபையில் உள்ள மெம்பரே போதுங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். கிறிஸ்தவர்கள், ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் ஜாக்கிரதையாக ஜீவிக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கடைசி காலமா இருக்கிறது. இந்த கடைசி நாட்கள்ல பிசாசானவன் தெரிந்து கொண்ட தேவனுடைய ஜனங்களை யார் வானத்தின் நட்சத்திரங்களை போல பிரகாசிக்கிறார்களோ, யார் சத்தியத்தின்படி நடக்கிறார்களோ அவர்களை விழத்தள்ளும்படியாக பிசாசின் ரூபம் எடுத்து பொல்லாத மனுஷனுடைய வேடம் தரித்து வந்து தடை செய்ய மாட்டார்கள். தேவனுடைய பிள்ளைகளைப் போல ஆட்டு தோலை போர்த்து கொண்டவர்களாக உங்க கூட இருப்பார்கள், உங்க கூட புசிப்பார்கள்.
அவர்கள் உங்களை தடை செய்வார்கள். நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை. இரண்டாவது இரண்டாவது நாம் தியானிக்கும் போது குருடர்கள். குருடர்கள் என்று சொல்ல போன யார்? எபேசியர்ல வாசிக்கும் போது, எபேசியர் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கொரிந்தியர்ல ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மன கண்களை குருடாக்கினான் என்று கொரிந்தியர் சபை பார்த்து சொல்லுகிறார். சபை விசுவாசிகளுக்குள் இப்படிப்பட்ட குருட்டாட்டமுள்ள ஜனங்கள் இருப்பார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இயேசுவை பற்றிய ஒரு நல்ல தரிசனம் இராது, இயேசுவை பற்றிய ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடு இராது, இயேசு எப்படிப்பட்டவர் என்ற ஒரு அறிவு இராது. எல்லாரும் இயேசுவை தொழுது கொள்றாங்க, நாமளும் தொழுது கொள்ளுவோம். எல்லாரும் பாட்டு பாடுறாங்க, நாமளும் பாட்டு பாடுவோம். எல்லாரும் வேதம் வாசிக்கிறாங்க, நாமளும் வேதம் வாசிப்போம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, இப்படிப்பட்ட ஜனங்கள் அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. இவர்கள் தான் குருடர்கள், ஒன்றுமே தெரியாது. எல்லாரும் போறாங்க, எல்லாரும் பாடுறாங்க, எல்லாரும் செய்யறாங்க, நாமளும் செய்வோம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, ஜாக்கிரதையா இருக்கணும். இப்படிப்பட்ட குருடர்கள், தேவனை சரியாக அறியாதவர்கள் என்ன செய்வார்கள்? உங்களை வழிவிலக செய்வார்கள். பரலோக ராஜ்யத்துக்கு சீயோன் எருசலேமுக்காக அழைக்கப்பட்ட உங்களை நிச்சய கீழே விழத்தள்ளும்படியாக அவர்களை கொண்டு பிசாசானவன் கிரியை செய்வான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவள் மனக்கண்கள் குருடாய் போயிடுச்சு. உள்ளான மனுஷனா மனுஷனுக்கு பலனடைய முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் அதை செய்வார், நீ விசுவாசிங்க என்று நல்ல ஆவிக்குரிய கண் பிரகாசமா இருக்கிறவர்கள் சொல்வார்கள். ஆனால் மனக்கண்கள் குருடாட்டம் குருட்டாட்டமா இருக்கிற அவர்கள் என்ன சொல்வார்கள்னா, இதெல்லாம் எங்கப்பா நடக்கும், நீ விசுவாசிக்கிற நடக்கும் நடக்கும்னு ஒண்ணும் நடக்காது. ஒரு கடன் எடு, ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் எடு, லோன் போடு, வீடு கட்டு, வியாபாரம் பண்ணு, இப்படியே சொல்லி உங்களை ஆண்டி ஆக்கிடுவாங்க. அப்படி செய்ய வச்சு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வட்டி கடன் வட்டி கடன் அதிகமாக அதிகமாக தேவனுடைய அன்பை விட்டு விலக செய்ய செய்ய வைப்பார்கள். ஆனா அவர்களுக்கு தெரியாது, அவர்களுக்குள்ள இருந்து பிசாசு கிரியை செய்கிறான் என்று. வேறொரு மனுஷன் அல்ல, உங்க சபைக்குள் வருகிற ஒவ்வொரு விசுவாசியிலும் ஜாக்கிரதை அன்னைக்கு அவன் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இவர்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவருடைய கண்கள் திறந்திருக்கிறதா, இவருடைய மனக்கண் திறந்திருக்கிறதா, இவர்கள் நடக்கிறவர்களா, சத்தியத்தின்படி நடக்கிறவர்களா, தேவனுடைய அன்பின்படி நடக்கிறவர்களா, ஆவின்படி நடக்கிறவர்களா என்று அறிந்து அவர்களோடு ஐக்கியமாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய சபையில் நியாய தீர்ப்பு தொடங்கும் காலம் மிக சமீபமா இருக்கிறது. பிரஜாதி ஜனங்களுக்காக நான் சொல்லவில்லை, இது கிறிஸ்தவ ஜனங்களுக்காக மாத்திரம் நான் சொல்றேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்க இயேசுவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? உங்களை விழத்தட்டும் தள்ளும் தள்ளும்படியாக குருடர்களும் சப்பானிகளும் பின்னோக்கி வந்து கொண்டிருப்பாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தருடைய வேத வசனத்தின்படி சத்தியத்தின்படி நாம் நடப்போம். நம்முடைய மனக்கண் எப்பவும் பிரகாசமாக வைத்துக் கொள்வோம். நிச்சயமாகவே பிரகாசமா இருக்குமானா நாம் விசுவாச கண்களால் ஒவ்வொரு நிமிஷமும் பரலோகத்தை பார்ப்போம். ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை பார்ப்போம். நிச்சயமா நாம் சுதந்திரத்துக் கொள்வோம். ஆனா மனக்கண் குருடாகி விட்டுச்சு குருடாயிடுச்சுன்னா நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. இப்பொழுது என்ன பிரச்சனை இருக்கிறார்களோ, எந்த சூழ்நிலையில் இருக்கிற அந்த சூழ்நிலை மாத்திரம் பார்த்து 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 சோர்ந்து போய்வாங்க. இயேசுவின் அன்பை விட்டு தூரமா போயிடுவாங்க. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, உன் மனக்கண் பிரகாசமா இருக்குமா? இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை நீங்க பார்க்க மாட்டீங்க. உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பார்ப்பீங்க. சூழ்நிலை பார்த்து மூழ்கி போக மாட்டீங்க. பேதுருடைய வாழ்க்கையில காற்றையும் கடலையும் பார்த்தார், கடன் கடல் அலையையும் பார்த்தார், அவர் மூழ்க ஆரம்பித்தார். ஆனா எதுவரை தேவனை மாத்திரம் பார்த்து கொண்டு நடந்தாரோ அப்பொழுது அவர் மூழ்கல. நாட்கள்ல அநேகர் அந்த சூழ்நிலையை பார்க்க உங்க கூட இருக்கிறவர்களே சொல்லுவாங்க, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ சபைக்கு போறியே, கொஞ்சம் அங்க மந்திரம் செய்து பாருங்க, அதை செய்து பாருங்க. உங்க சபைக்குள்ள வருகிறவங்களே சொல்லுவாங்க. நான் எத்தனை பேர் சாட்சியான்னு சொல்லியிருக்கிறாங்க, என் கூட தான் உட்கார்றாங்க. ஆனா சபைக்கு போறவங்க இப்படி சொல்றாங்க பாஸ்டர், அப்படி சொல்றாங்க, எப்படிப்பட்ட விசுவாசிங்க இவங்களும் பைபிளை தூக்கிட்டு சபைக்கு வராங்க, உங்களுக்கு பிரச்சனை மாறலையே, வியாதி தீரலையே, ஜெபித்து ஜெபித்து எங்க தீரும், போங்க மந்திரவாதிகிட்ட போங்க, அவர் நிச்சயமா குணமாக்கிடுவாருங்க. யார் சொல்றா? பிரஜா ஜனங்க சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஓ அவங்க இயேசு கிறிஸ்து ஆராதிக்கிறாங்கப்பா, அவங்க தெய்வம் நல்லது, எவ்வளோ எவ்வளோ அற்புதம் செய்யுது. அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. உங்க கூட இருந்து உங்க கூட புசிக்கிற, உங்க கூட நடமாடுகிற, உங்க கூட சுற்றுகிற, உங்க கூட சபைக்கு வருகிற உங்க விசுவாசம் உங்களுக்கு சொல்லுவான். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, உங்க குருட்டாட்டம், குருடர்கள் உங்களை வழி தப்பி திரிய பரலோகத்தை கண்டடையாதபடி நரகத்துக்கு பிரவேசிக்கத்தக்கதான வழியை காட்டுவார்கள். ஜாக்கிரதையா இருப்போம், கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். தாவீதை குருடர்களும் சப்பானிகளும் தடுப்பார்கள், சீயோன் கோட்டையை பிடிக்க முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் தாவீது அதை ஒன்றையும் பொருட்படுத்தாமல் சீயோன் கோட்டை பிடித்தார். அது தாவீதின் நகரமாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்நாட்கள் எத்தனையோ ஜனங்கள், எத்தனையோ ஊழியக்காரர்கள், எத்தனையோ விசுவாசிகள், அப்பா அவர்கள் ஓடுகிற ஓட்டத்தை எத்தனையோ கூட இருக்கிற குருடர்கள் சப்பானிகள் தடுக்கிறதை பார்க்கிறோம். அப்பா ஒவ்வொரு குருட்டாட்டத்தின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால், சப்பானியின் வல்லமைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாய் போவதாக. ஒவ்வொரு சபையில் காணப்படும் இருமனம் உள்ளவர்கள், ஓ ஷபா ரதிராபா ரகர சகரபாரா, இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருத்தரையும் ரட்சிக்கப்பட நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வேத சத்தியத்தின்படி நடந்து, உம்முடைய ஆவின்படி நடந்து, அன்பின்படி நடந்து பரலோக ராஜ்யத்தில் காத்து பிரவேசிக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை காத்துக் கொள்ளட்டும். அப்ப அதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிரசன்னங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.